ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மீண்டும் உங்களை CAPTAIN GPM YouTube சேனலுக்கு வர இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கால் பிளாக்கிங்கிற ஒரு அப்ளிகேஷன் பற்றி தான். அது எல்லோரும் யூஸ் பண்ணுவீங்க. இந்த ட்ரூ காலர் இதெல்லாம் ரொம்ப அப்ளிகேஷன் இருக்குது. இருந்தாலும் சில சில நாட்டுகளுக்கு இப்போ நம்மளாம் நான்லாம் சவுதி அரேபியா இருக்கேன் அப்படின்னா அங்கெல்லாம் வந்து இந்த ட்ரூ காலர்லாம் வேலை செய்யாது. ஆனால் நம்ம நாட்டில் இந்தியாவில் வேலை செய்யும், அந்த மாதிரி இருக்குது. சரி, இப்போ நான் சொல்ல நம்பர் வந்து மிஸ்டர் நம்பருங்கிற ஒரு கால் பிளாக்கர் தான். இது வந்து எப்படி அப்படின்னா, நம்ம தேவையில்லாத கால்ஸ் சில நேரம் வந்திருக்கும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 0022 00 இல்லாட்டி +22 +11 இந்த மாதிரிலாம் நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா அது வந்து கனடா, USA அப்படி இப்படின்ட்டு இருக்கும். நம்ம வந்த காலை அட்டன் பண்ணோம் அப்படின்னா நம்மகிட்ட இருக்க காசை பேலன்ஸை கட் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் வர்றது பூரா வெறும் பொய்யான கால் தான். வந்ததோட நம்ம காலை கட் பண்ணி விட்ருவாங்க. தேவையில்லாத கால்கள் வரும். நம்ம நம்பர் நமக்கு தெரியவே தெரியாது, பார்த்தா அதுலேருந்து கால் வரும். இந்த மாதிரி வர்ற காலையெல்லாம் நம்ம எப்படி வந்து பிளாக் பண்ணுறது, எப்படி வந்து நம்ம அதை அந்த இனிமேல் அந்த மாதிரி கால் வராமல் தடுக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தான் இந்த அப்ளிகேஷன் நம்ம யூஸ் பண்ணுறோம். சரி வாங்க, நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் என்ன பில் கேட்கணும், ஓகே கேட்கணும். ஓகே கொடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி அதோடைய மெயின் பேஜ் ஓப்பன் ஆயிரும். இந்த மெயின் பேஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், கீழே இப்படி இழுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரீசென்ட்லி கால் அண்ட் டெக்ஸ்ட்னு பாருங்கள். உங்களுக்கு வந்த கால் எது எது வந்து அப்படின்னு காட்டும். இந்த பாருங்கள், எனக்கு வந்து பாருங்கள் +1 வந்துருக்கு, +22 1 வந்துருக்கு. இதெல்லாம் செக் பண்ணி பார்த்தோன்னா வந்து USA Canada அப்படின்னு சொல்லிட்டு வருது. இதெல்லாம் நமக்கு யாருன்னே தெரியாது. இந்த மாதிரி கால் நம்ம அட்டன் பண்ணிட்டோம் அப்படின்னா காசு கட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தேவையில்லாத மெசேஜ் நம்ம நீங்கள் யூஸ் பண்ணுற சிம்மில் கூட தேவையில்லாத மெசேஜ், தேவையில்லாத கால், அவங்க இந்த ஆஃபர் இருக்குது, இந்த ஆஃபர் இருக்குது, அந்த ஆஃபர் இருக்குது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நம்பரிங் கூட நம்ம தேவைப்பட்டால் பிளாக் பண்ணி வச்சுக்கலாம், நமக்கு கால் வராது. சரி, நம்ம எப்படி பிளாக் பண்ணுறது அப்படின்னா டேரெக்டாக கூட நம்ம இப்படி பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து இப்போ கீழே பாருங்கள் +1 இருக்குது, அதை நான் பிளாக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ +2 இது +22 இருக்கு பதிலாக அதை நீங்கள் டச் பண்ணி இப்போ நீங்கள் இதை பிளாக் பண்ணணும் அப்படின்னா டேரெக்டாக பிளாக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக பிளாக் ஆயிரும். இந்த மாதிரி நம்ம பிளாக் பண்ணலாம். இல்லையா மேலே இருக்க பதிலாக 3 புள்ளி ரைட் சைடில் அதை நீங்கள் டச் பண்ணால் கூட பிளாக் லிஸ்ட்டு காட்டும். நம்ம ஏற்கனவே பண்ணியிருக்க பிளாக்கு, நம்ம ஏற்கனவே எது பிளாக் பண்ணியிருக்கோமோ அதையும் காட்டும். அதை நான் வந்து தேவையில்லைன்னா நம்ம அன்பிளாக் பண்ணிக்கலாம். இல்லை திரும்ப ஆட் பண்ணணும் அப்படின்னா கூட நம்ம அந்த கீழே உள்ள அந்த ப்ளஸ் பட்டனை டச் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி 4 ஆப்ஷன்ஸ் வரும். நம்ம வந்து டேரெக்டாக நம்பரை ஃபுல்லாக டயல் பண்ணி பிளாக் பண்ணலாம். கீழே செலக்ட் ஃப்ரம் கான்டாக்ட் லிஸ்ட்டு, நம்ம ஃபோனில் உள்ள கான்டாக்ட் லிஸ்ட்டையும் செலக்ட் பண்ணி இதை வந்து பிளாக் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்பர் that beginning with, அதான் இந்த மாதிரி 00122 இந்த மாதிரி அந்த கோட் நம்பரை பற்றி அந்த கோட் நம்பரை கொடுத்தும் நம்ம அதை பிளாக் பண்ணலாம். அப்புறம் ரீசெண்ட்லி கால் டெக்ஸ்ட்டு, அதை நான் ஃபஸ்ட்டு சொன்னது, அதையும் இந்த மாதிரி நம்ம இது பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதாவது நண்பர்களே, அப்புறம் வந்து பாருங்கள், இதில் மேலே இந்த 3 புள்ளியை நீங்கள் டச் பண்ணாவே உங்களுக்கு செட்டிங்ஸ் காட்டும். செட்டிங்ஸ் நீங்கள் தேவைப்படாத மாத்திரானா மாற்றிக்கலாம், இல்லை அப்படியே இருக்கட்டும் அப்படின்னா கூட நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே விட்டுடலாம். இது ஒரு சின்ன தகவல் தான். அந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம்.